கோவை உக்கடம் பேருந்து நிலையத்தில் மெட்ரோ பணிகளுக்காக கள ஆய்வு அதிகாரிகள் போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வை தரும் மெட்ரோ திட்டத்திற்கு வரவேற்பு சென்னைக்கு அடுத்த பெருநகரங்களில் முதன்மையானது கோயம்புத்தூர் லட்சக்கணக்கான மக்கள் வாழும் கோயம்புத்தூரில் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவிக்கும் நிலை இருக்கின்றது இந்த நிலை போக்குவரத்துக்காக மெட்ரோ அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை பல ஆண்டுகளாக இருந்தது இந்த இதற்கான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டது இதற்கான மெட்ரோ கட்டுமான பணிகளின் குறித்தான ஆய்வு நடைபெற்றது பன்னாட்டு ஆசிய முதலீட்டு வங்கி பிரதிநிதிகள் திட்ட இயக்குநர் அர்ஜுனன் ஆசிய உட்கட்டமைப்பு முதலீட்டு வங்கியின் மூத்த போக்குவரத்து நிபுணர் வெங்கியு சென்னை மெட்ரோ ரயில் திட்ட தலைமை பொது மேலாளர் ரேகா ஆகியோர் உக்கடம் பேருந்துகளையும் முன்பாக ஆய்வு நடத்தி வருகின்றனர் உக்கடம் மார்மகா ஆரம்பிக்கும் ஒரு முனையம் ராம்நகர் காந்திபுரம் கணபதி அத்திப்பாளையம் ஜங்ஷன் விநாயகபுரம் சித்ரா சரவணம்பட்டி விஸ்வாசபுரம் பிஜிபி நகர் சத்தியமங்கலம் சாலையில் பதினான்கு புள்ளி நான்கு கிலோமீட்டர் செல்கிறது அதேபோல கோவை உக்கடம் பேருந்து நிலையத்திலிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் குப்புசாமி மருத்துவமனை லட்சுமி மில் நவஹிந்தியா பீலமேடு ரிபப்ளிக் மால் போப் காலேஜ் கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜ் எம்ஜிஆர் நகர் வெங்கடாபுரம் பார்க் பிளாசா நீலாம்பூர் ஸ்டேஷன் அவினாசி சாலை வழியாக இருபது புள்ளி நான்கு கிலோமீட்டர் செல்கிறது மெட்ரோ மேம்பால பணிகளுக்கான உத்தேச திட்ட மதிப்பு பத்தாயிரத்தி எழுநூற்றி நாற்பது கோடி நெருக்கடையில் இருக்கும் போக்குவரத்திற்கு நிரந்தர தீர்வுகள் ஏற்படும் என பொதுமக்கள் எதிர்பார்க்கப்படுகிறது